உண்மையான நான் அந்த மூன்று நாள் ஓடி திரிஞ்சு ரெண்டு கிலோ வெயிட் குறைஞ்சிட்டேன்.
ஆ நல்லா அப்போ இன்னும் கொஞ்ச நாள் போட விட்டா இன்னும் குறைஞ்சிருவீங்க.
சரி, அப்படி இல்லை, அறுபத்தாறு கிலோன்றா நேற்று கொண்டு அறுபத்தி நாலு எழுநூறு ஏதோ.
இது வந்து எலும்பு போடணும். எலும்பு போட்டால் தான் அந்த சுவை கூடுமென்று சொல்கிறவ அம்மா.
சரி, அப்போ ஆக்களுக்கு பசிக்குமா தெரியுமா?
ஆ, எனக்கு இப்பயே பசிக்குதேன்டா.
பசி எடுக்குமா?
காலையில் ஒரு பானுசு ஒரு பானுச
உங்களுக்கு சும்மாவே பசிக்கிறதாக. அனைவருக்கும் வணக்கம். நான் நான் இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நான் வந்து தனியாக தான் இப்போ வந்து வீடியோ வந்து தொடங்கி கொண்டிருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சம்மா வந்து நர்சரிக்கு போயிட்டா, வசந்தும் பார்த்தீங்கன்னா அவங்க ஊருக்கு வந்து ஒரு அம்மா வந்து இறந்துட்டாங்க. அப்போ வந்து வசந்த் அங்கே சித்த வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து தனியாக நிற்கிறேன். நான் அப்போ அனுசியாக்கா வந்து சொன்னால் இன்றைக்கு எங்களோட வீட்டை வந்து சமைச்சு சாப்பிடுவோம்னு சொன்னால், அப்போ சரி நீண்ட நாள் வந்து ஒரே ஓட்டமும் பாட்டமும் வடிவாக சாப்பிட எல்லாம் கவனிக்கல. அப்போ அனுசியாக்கா அந்த கையால் வந்து வடிவாக சமைச்சு சாப்பிடுவோம்ன்றக்காக வந்து இன்றைக்கு அனுசியாக்கா வந்து வெளியால் நிற்கிறா. இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ சமைச்சு வடிவாக சாப்பிட போகிறோம். வசந்த் வந்து ரச்சி வெட்டுறது.
ஸோ ரஜ்ஜியை பாருங்க, இன்றைக்கு வந்து கணக்க ரஜ்ஜி,
இது எவ்வளோ கிலோ?
ஒரு கிலோ ரஜ்ஜி. ஆனால் கணக்க மாதிரி கிடக்கு நெஞ்சு
ஒரு கிலோ ரச்சி. ம் நான் ரொம்ப ரச்சி.
அப்படின்னு சொல்லி எலும்பு போட்டு நான் புரிம்பா, அதான் கணக்க மாதிரி கிடக்கு.
உங்களுக்கு ஒரு எலும்பு முகம்
நான் எலும்பும் வந்து நல்லா சதையாக தான் கிடக்கு.
சதேன.
அதாவது வந்து மாட்டு இறைச்சிக்கு வந்து எலும்பு போடணும். எலும்பு போட்டால் தான் அந்த சுவை கூடுமென்று சொல்கிறவ அம்மா.
சரி, அப்போ உங்களோட அம்மா நல்லா சமைப்பா என்ன சார்?
ஓ
உங்களை அம்மா தண்ணி விட்டு இல்லை காய்ச்சிருவா.
அம்மா அண்ணியா அக்காக்கள் எல்லாரும் தண்ணி விட்டு தான் காய்ச்சிருவே. இப்போ வந்து சின்ன சின்ன நறுக்குவோம் என்ன.
எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. ஓ குட்டி குட்டியாக நறுக்குவோம் பண்ணாங்களே என்ன சார்?
ம்
ரச்சியையும் வந்து நல்லா கொழுப்பு பிடிப்பான் ரச்சி என்ன.
மற்ற கொழுப்பு மக்களை ஏற்கனவே வேண்டி வச்சதும் கிடக்கு போலேங்க.
மூணு ஓ மூன்று நாளாக வந்து நாங்கள்
உண்மைக்கும் சமைச்சு சாப்பிடல. நேற்று ஒரு கடையில் சாப்பிட போனதப்பா,
நான் சாப்பிடவே இல்லை உண்மைக்குமே.
அது சாப்பிட்டு இரவு சாப்பிடலாம் போட்டுது.
அவ்வளோ முட்டாக இருந்தேன்.
எலும்புகள், இந்த எலும்புகள் எல்லாம் வந்து அந்த சூப்பு வச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கு. இந்த கால் முறிஞ்சு அந்த எலும்பு பொருந்தாத ஆக்களுக்கு
நல்லா இருக்குமாண்ணா. ஏன்டே ஷாருக்கா வச்சு தரேன், நீங்கள் வேணாண்டீங்க சூப்
இல்லை. அது என்ன நான் குடிக்கிறேன். அண்ணா வந்து கால் முறிஞ்சிருந்த நேரம் அம்மா வந்து இப்படி எலும்பு சூப்பு தான் வேணி காய்ச்சி கொடுத்தவா.
வச்சு கொடுக்குறோம்.
என்ன எலும்பு பொருந்துமா உண்டு
ம் நல்லா பண்ணுறது மாதிரி. இன்றைக்கு நல்ல மழை வேற போகுது, இடி முழங்குது, டொமேர் டொமேரண்டு.
அங்கேயும் மடி ஓ
அப்போ நீங்கள் செத்த வீட்டுக்கு போகல?
நான் இப்போ போக போகணும். இப்போ போயிட்டு வந்து நான் பொடிக்க எடுக்க நேரம் ஆகும். அப்போ நான் உள்ளுக்க போகல. அப்போ இஞ்சால அண்ணியாக்கனை விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ அவக்கு எத்தனை வயசு சார்?
அவாக்கு வேறு ஒரு அறுபதுக்குள்ளாம வரும் போலங்க.
அறுபது சுச்சம். ஆ அப்படி தான் நான் வருவேன் மேக்ஸி.
மகன் ஒரு ஆள் வெளிநாட்டால் வந்து நிற்கிறார்.
ஆ பிள்ளை வெளிநாட்டாக நிற்கிறேன்.
ம் இந்தா நல்ல கொழுப்பு.
கொழுப்பு.
ஸோ கொழுப்பை வந்து அண்டைய மாதிரி சின்ன விட்டக்கூடாது, வேணும்
ஓ ஆக சின்னன் வேண்டாம்.
பெருசாக வெட்டுவோம், அப்போ தான் நல்லா இருக்கும்.
இந்த கரை இது டக்கண்டு
கிரை இதோ.
நல்ல ரஜ நல்ல கத்தி என்ன வசந்த் நல்ல கூர் துண்டு துண்டான எலும்பா கிடக்கு.
ஓ ஆனால் எலும்பும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனி எலும்பு இல்லை, சதையோட தான்.
சதையோட அதான் டேஸ்ட்.
அந்த ரைஸ் குக்கரில் போட அரிசி கத்திரிக்காய் அது
என்னடா தங்க மிஞ்சரடா தங்கது தங்க ரைஸ் குக்கரில் டக்கண்டு அரிசியை போட்டுட்டு தெரியாதோ.
வீடியோ எடுக்கிறீங்களோ? ம்,
மதியன் ஏதோ சொல்ல வந்துட்டு மறந்து போட்டேன்.
என்ன சொல்ல வந்த நீங்கள்?
ஏதோ ஒன்று சொல்ல வந்தாலும் அவள் வந்ததையோட மறந்து போட்டேன்.
பிட்டட்டில் அனுசியாக்கன்ற கையால் வசந்துக்கு சாப்பிட்றேன்னா நல்ல விருப்பம்.
இன்றைக்கு வந்து இன்றைக்கு ஒரு காதடைப்பாக சாப்பிடணும். அணுகிட்ட மாட்டிறைச்சி அணுக்கு பெருசாக சமைக்க தெரியாது.
ம் எப்போ தான் நன்மை சொல்ல போறீங்களோ இல்லை என்றாலும் இல்லை.
கோழி இறைச்சி சமைச்சது மாட்டிறைச்சி அணுண்டு இதுக்குள்ள கொஞ்சம் உருளைக்கிழங்கும் வட்டி போடணும்.
உங்களுக்கு உருளைக்கிழங்கு கூடாது, அதை மட்டுமே நீங்கள்
அது சரி, ஆனால் உருளைக்கிழங்கு வட்டி போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க, தடிச்சு வருமா?
அந்த அது வந்து கறி வந்து தடிச்சு வருமா இருக்கு உருளைக்கிழங்கு.
ம் ஆ
ம் இன்றைக்கு நாங்கள் கத்தரிக்காய் என்ன கறின்னு சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்ச கறி தான் இன்றைக்கு.
இன்றைக்கு ஒரு காதடைப்பாக சாப்பாடு.
க இன்றைக்கு நீங்கள் கொமுக்க கொமுக்க சாப்பிடுவீங்க.
அப்போ இன்றைக்கு இன்றைக்கு ஒரு இடம் போகக்கூடாது. இதெல்லாம் அப்படியே எலும்புகள் அப்படியே போடுறோம் போல நினைக்காங்க. பெருசு பெருசாக வட்டி தானே.
ம் அளவா அப்படியே வெட்டுங்க.
ம் இந்த
ரச்சி எப்பவும் பெருசாக எனக்கு பிடிக்காது, குஞ்சு குஞ்சு ரச்சியாக தான் வெட்டணும்.
மாட்டிறைச்சி வந்து சின்ன சின்ன தான் நல்லா இருக்குமே.
ம் அப்போ தான் நல்லா இருக்கும். மிக் மேனசி அக்கா வந்து நல்லா கறியாச்சி தருவான்.
ஓ இன்றைக்கு வந்து ஒரு புடி பிடிக்கலாமா?
ம்
ஏஞ்சுமா நேற்று ஏழை மேற்ற போகணும். என்ன நேரம் மட்டும் வேறுங்கோ.
ஓமு ஓமு மறந்து போட்டுருங்க சார். நேரம் வந்து இப்போ பதினொன்று பதினொன்று.
சரியா வட்டி போட்டு போக சரி.
அப்போ நீங்கள் வெட்டிட்டு போய் சரியா இருக்கு.
அப்போ நான் வந்து இதை வட்டி தரலாம், நீங்கள் அதுக்கு பிறகு.
கழுவி எல்லாம் எடுக்கிறோம் நாங்கள் நீட்டாக.
ம் ம்
சரியா? ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா மழை பெய்யுது என்ன சார்? ஆனால் ஃபோனில் வந்து காட்டிக்கொள்ளலாம் இல்லையா?
ம் ஏ மழை என்னட்டு தெரியும், அவ்வளோ தெரியல.
சரியா பாருங்க, உங்கள் பாருங்க வெயில் துமைக்கிறது. இங்கே மழை பெய்யுதுன்னு காட்டுறீங்களே. பார்த்தீங்கன்னா இங்கே அந்த பூ எல்லாத்தையும் மழைக்குள்ளால நனைஞ்சு காட்டுறேன். பூக்களா பூ பூத்துருக்கேன். இந்த அம்மா அதே கூட என்ன பயம், மின்னி முழங்குது மின்னி முழங்குது மின்னி முழங்கு. இந்த நனைஞ்சு போட்டேன் நெஞ்சு.
சரி போய் சமைங்க முதல்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் ரச்சி எல்லாம் வெட்டியாச்சு. நீ வந்து நாங்கள் எல்லாம் சமைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரச்சி எல்லாத்தையும் வசந்த் சின்ன சின்னதாக வட்டி தந்திருக்கு.
சின்ன சின்ன
நேற்றே சொன்னது வசந்த் அன்சி அக்காண்ட கையால் வந்து மாட்டிறைச்சி காய்ச்சி சாப்பிடணுமெண்டு.
ஏன்னா மூன்று நாள் உங்களுக்கு வந்து களை.
ஆமாம், கடுங்கடை
ஓ அது லைசன்ஸ் எடுக்க போய் கலைன்னு சொல்கிறத விட அலைச்சலாக போத்திருந்தேன்.
அதுதான் அலைச்சல் சரியான இடம்.
நான் மூன்று நாளும் வந்து ஒரு ரெண்டு நாள் ஒரு முக்கியமான அலுவலாக போயிருந்தோம் நாங்கள்.
இந்த முக்கியமான அலுவலும் கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம். இன்னும் அந்த முக்கியமான அலுவல் நாங்கள் சொல்லல.
வெகு சீக்கிரம் காட்டுவோம். அது வந்து ஜதுண்ட பர்த்டே வீடியோவில் வந்து பார்ப்பீங்க என்ன?
கண்டிப்பாக அதான் அதுக்காகத்தான் நாங்கள் சொல்லாமல் இருக்கிறோம்.
ம் அது நேற்று வந்து நாங்கள் ரெண்டு பேரும் லைசன்ஸ் எடுக்க போனாங்க, மெடிக்கலுக்கு போனாங்க.
கண்டிப்பாக அதை நாங்கள் சொல்லுவோம். லைசன்ஸ் எடுக்க
அதனால் வந்து மூன்று நாளும் நல்ல ஒரு அலைச்சல். அப்போ இன்றைக்கு நல்ல ஒரு காதடைப்பு எடுக்கிறதுக்கு ஒரு சமையல்.
காதடை படைக்கிறக்காக இன்றைக்கு மாட்டிறைச்சி கறி வெள்ளை சோறு அப்படின்னு நிறைய கறி வகைகள் எல்லாம் செய்து இன்றைக்கு நல்ல மழை கிளம்பிட்டு மழை அடித்தா ஆக்களுக்கு பசிக்குமா தெரியுமா?
அடிக்கிற மழை குளிருக்கு ஒரு தாய் சம்பல். ஆ எனக்கு இப்பயே பசிக்குது.
பசி எடுக்குமா?
ஏன்னாடா காலையில் ஒரு பனுஸ் ஒரு பனுஸ் தான் சாப்பிட்டா உண்மையான நான் அந்த மூன்று நாளும் ஓடி திரிஞ்சு ரெண்டு கிலோ வெயிட் குறைஞ்சிட்டேன்.
உங்களுக்கு சும்மாவே பசிக்கிறதாங்க. ஆ நல்லா அப்போ இன்னும் கொஞ்சம் நாள் போட விட்டா இன்னும் குறைஞ்சிருவீங்க.
சரி அப்படி இல்லை, அறுபத்தாறு கிலோன்னுன்றா நேற்று கொண்டு அறுபத்தி நாலு எழுநூறு ஏதோ.
இந்தியா அப்போவா
ஓ அப்போ குறைஞ்சிட்டேன் கொஞ்சம். அது நான் கவலையில் சொல்கிறேன்.
நான் எத்தனை கிலோ குறைஞ்சேன்? ஒரு கிலோ நான் குறைஞ்சிட்டேன்.
இந்த வெயிட்டை காணாம்.
நாற்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தி மூணு கிலோவுக்கு வந்துட்டேன். பரவாயில்ல.
ம்
இந்த சாப்பாட்டோட இன்றைக்கு வந்து நாங்கள் வெயிட்டை வந்து கூட்டுவோம். என்ன இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எல்லாம் சமைச்சிட்டு தொடர்ந்து வீடியோவை தொடருவோம்.
கண்டிப்பாக. ம்
அப்படியே ஏஞ்சம்மாவையும் வசந்த் ஏற்றி கொண்டு வருது. எங்க என்னோட கொண்டு வருவது கொண்டா கொண்டாங்க கொஞ்சம்.
ஆட்டோக்கு போய் மோட்டர் சைக்கிளில் போயிருக்கலாம். புதுசாக தான் ஆட்டோக்கு.
அப்போ ஆத்தம்மா அங்க
ஆட்டோமா நீங்கள் போயிடலாம். இப்போ போகலாம். தான் உள்ளுக்கு போக மாட்டேறாங்க.
ஏஞ்ச குட்டி ஏஞ்ச குட்டி பாப்பா இருக்கா, பிள்ளையா இருக்கா? ஏஞ்சம்மா
என்ன உள்ளுக்கு உள்ளுக்கு
ஏஞ்சம்மா மாணவி மாணவி ஓர கண்ணால் வைக்கப்பட்டு கொண்டு வராள். நான் பார்த்தீங்கன்னா நல்ல கடுமழை பெய்யுந்தா. வாவ், நல்ல வடிவாக தான் கிடக்கு மழைக்கு.
மழையும் படியாக தான் கிடக்குன்னு சும்மா கதைக்கணுண்டா கதைக்கிறீங்க.
ம் இல்லை அம்மா நல்லா இருக்கு இந்த மழை கிளைமேட். நல்ல மழை பெய்யுது. ஆனால் சமையல் உங்கள் அது எந்த ஆளோட பெரிய கரைச்சல் ஆக்கிற ஒரே பச்சி போலடாக்கு.
அப்போ நீங்கள் சமையல் வேலையில் ஈடுபடையிலே பசிக்கும் தானே.
அங்கால அடுப்பில் நடந்து கொண்டு தான் இருக்கு சமையலுகள்.
சரி அதை கவனிங்க.
அம்மா பார்த்தீங்களா அம்மா நான் பத்தியண்டா பத்தும் பறந்து போடுமன்ற குதாரம் மின்ற மின்னுங்களா? ஆ வக்காத பாருங்க, தூணுவலோட எல்லாம் ஒழிக்கினான் கள்ளிகள்.
பக்கத்து பார்த்தீங்க.
சிஸ்
அது குளோபல் ஸ்டூடெண்ட்ஸ். ஆதி என்ன வந்து நீங்கள்
அப்பா எடுக்கலாம், அப்பா எடுக்கலாம். ராத்திர வக்காத்தை நினைச்சு அதம்மா.
அதானே போட்டுதாங்க.
ம் ம்
ஜோக்கர் வாங்க. அங்கே ஜோக்கர் ஜோக்கர் எங்க?
எங்க யோகா ராதுமா சும்மாமே காட்டா. ஓகே, மழை நேரம் வந்து அருமையான சமையல் வந்து முடிவடைந்தது. இந்த பார்த்தீங்கன்னா வெள்ளை சோறு, கீரிச்சம்பா வெள்ளை சோறு, அப்புறம் வந்து பருப்பு கறி, அப்புறம் வந்து தயிர் போட்டு பீ வெங்காய சம்பல், அப்புறம் வந்து பாருங்க மாட்டிறைச்சிய அப்படியே கொழுப்பு இல்லாம மேலால நல்ல மிதவோ மிதவோ ஒன்று மிதக்குதுண்டா. இன்றைக்கு வந்து பசந்த் வந்து சாப்பிடாதானா என்ன வசந்த்?
ஆனால்
ரெண்டு மணப்பு. ஆனால் மணியாக தான் இருக்கு வசந்த். ஒரு ஒரு கொழுப்படுத்து சாப்பிட்னா சும்மா வாயெல்லாம் சதமாக இருந்தது. வேறு லெவலாக இருக்குது சாப்பாடு. உண்மைக்குமே வந்து அனுசியாக்கா வந்து மலை மலண்டு எல்லாத்தையும் சமைச்சு தந்துட்டு அரை அச்சினுக்கு போய் ஸ்கூல் விட்டுட்டான். அப்போ அவள் கூட போயிட்டா. உண்மைக்குமே வந்து இன்றைக்கு மழை நேரம் வந்து நல்ல அருமையான ஒரு சாப்பாடு வந்து இப்போ நான் இது என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோப்பை எடுத்து கொண்டு வந்து போட்டு எப்படி இருக்குன்ற டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன்.
அடிக்கிற மழைக்கு வந்து ஒரு அற்புதமான சமையலை வந்து சமைச்சிருக்கிறேன். நான் தான் பண்ணி கொடுத்தது, வேறு யாரும் பண்ணி கொடுக்குறது.
ம்
எப்படி ரஜ்ஜி நல்லா இருக்கு?
ரஜ்ஜி அதே மாதிரி ரஜ்ஜி எப்படி இருந்தாலும் அந்த காய்ச்சல் அந்த கையில் இருக்கும்.
மா கொழுப்பு உண்மைதான்.
மதியம் அதில் வேறு லெவலாக இருக்குது சாப்பாடு.
இந்த பாருங்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி. கொழுப்பு மிதக்கவே ஆசையாக இருக்குது.
கொழுப்பு தான் டேஸ்ட்.
ஆனால் சில பேர் வந்து மாட்டிறைச்சி சாப்பிட்றது தெரியுமா?
கூடுதலாக சாப்பிட்றதில்ல, நாங்கள் சாப்பிட்டு பழகிட்டு.
ம்
நம்ம அந்த ஆட்டிறைச்சி சாப்பிட்றதில்ல, எனக்கு ஆட்டிறைச்சி பிடிக்காது, ஒரு நாளும் சாப்பிட்றதில்ல.
நானும் மாட்டுறச்சி சாப்பிட்றது இல்லை.
எங்களை வீட்டை வந்து அம்மா ஆட்டிறைச்சி காய்ச்சறதே இல்லை. அம்மாவுக்கு பையன் குளிர் அது இது சமைக்கிறதே இல்லை. அப்புறம் கூடுதலாக மாடு கோழி இது ரெண்டு தான் வீட்டை வளமையாக சமைக்கிறாங்களே. நான்
உங்களை தம்பி அழுகுறார் நித்திராகி யாரோ காட்டி கொண்டு
அது வந்து சாருவக்கா வந்து இணைக்க போட்டு இந்த ஆக்கி காட்டுறேன்னு ஆட்டுறா. எப்படி நீங்கள் ஒன்றும் சொல்லாம சாப்பிட்றீங்க?
நல்லா இருக்கு, உழப்பா கிடக்கு.
அப்போ எல்லாம் மெடி வேணுமா?
மாட்டுறச்சின்னா அப்படி தான் இருக்கணுமா? ம்
என்ன சார்
இதுகள் வந்து வீடியோவுக்கு சாப்பிடல. உண்மையாக ஆசைக்கு வந்து ஒரு ஃபேனை போட்டுட்டு ஒரு டிவியை போட்டு சாப்பிட்டுட்டா
அஜம்பில் பிடிக்கும்.
தனித்தமிழ் எனக்கு பிடிக்கிறாங்க சார். அவள் ஒரு இது செய்வா, இந்த கத்தரிக்காய் பிளேட்டர் மாதிரி.
ம் அது மணியாக இருக்கும் செய்வான் நல்லா. ஆள் சின்ன
ஆனால் நாங்கள் நினைக்கல இன்றைக்கு இப்படி மழையெல்லாம் வந்து இப்படி மூடி பெய்யுமென்று சொல்லி. ஆனால் மழைக்கேற்ற சாப்பாடு இன்றைக்கு.
நல்லா இருக்குல்ல இன்றைக்கு. ஆனால் இந்த சாப்பாட்டுக்கு அந்த ஏஞ்சம்மா வந்த உடனேயே அம்மா சோறு வந்துட்டு மொளை ரெண்டு சோறும் போட்டு கச்சி குழம்பும் விட்டு கொடுக்க சாப்பிடுவான்.
திடீரென்று என்ன எப்படி ஒரு காணொளி எடுப்போம்ன்ற ஒரு ஐடியா.
ரெண்டு நாள் எவ்வளோ இல்லை.
அது குக்கிங் தானே போவேன்.
ம் அப்போ சமைச்சு இன்றைக்கு திடீர்னு அனுசி அக்காவும் வந்து சமைச்சு சாப்பிடுவோம். நீங்களும் செத்தோடு போகல இருந்த நீங்கள் அப்போ நாங்களாம் சமைச்சு சாப்பிடுறோம். நாங்கள்
இருந்தாலும் மூன்று நாளைக்கு பிறகு ஒரு நல்ல சாப்பாடு தானே.
வெள்ளை சோறு நல்லா சாப்பிட்றீங்களா? நான்
ஓ அது நான் பரவாயில்லைன்னு சொன்னேன். இவ்வளோ நாள் கடையில் சாப்பிட்னாங்க, வெள்ளைச்சோறு தான் நான் சாப்பிட்டது. இது ஒரு ஆசைக்கு ஒருக்கா இறைச்சி காய்ச்சிக்க.
ம் என்ன வசந்தி தீர்த்தால் போட்டுறோம். வசந்தி இல்லை வேணாம், எனக்கு வெள்ளை சோறு காய்ச்சின்னு எனக்கு சொல்லு. அப்போ சரி என்று உடனே தம்பிக்கு நாங்கள் குத்தரிசி போடணும்.
ம்
தம்பிக்கு இனிமேல் வந்து வெள்ளை அரிசி நாங்கள் கொடுக்கல. ஆனால் அன்றைக்கும் ஒரு அக்கா அந்த கவிதாசின் அம்மாக்கள் தம்பிக்கு குத்தரிசி தீர்த்து வெள்ளை சோறு தீத்தக்கூடாதுன்னு சொல்ல அவைகள் பேசின மீன் அப்படி நாங்கள் வந்தாங்க வெள்ளை சோறு தானா தீத்துறதான் குழந்தைகளுக்கு சாப்பாடு தீத்திர விழுக்கிட்டவே வெள்ளை சோறு கொடுக்க விழுக்கிறதா, மற்ற ரெண்டு நேரம் கொடுக்குறதா, இரவு கொஞ்சம் விட கொடுக்குறதா.
அது உங்கள்கிட்ட வீட்டை கொஞ்சம் எல்லாம் புதினம் தானே.
இல்லை நாங்கள் ஒரு காலமே இரவில் சாப்பாடு கொடுக்குறது சோறு அது ஒரு வேலைக்கு தான் சாப்பாடுமே வந்து கொடுக்குறது. என்னடா தம்பிக்கு அது செமிக்காதண்டி போட்டு. ஆனால் அவங்க சொல்கிறாங்க வெள்ளை சோறு எல்லாம் இரவு நாங்கள் பிள்ளைக்கு தீத்துருந்தாங்களாம்.
ஆ
அதிசயமாக குழந்தை கேட்க அதுவும் வெள்ளைச்சோறே நாங்கள் இன்னும் கொடுக்க வரையில்லை. என்ன அப்படியும் ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு ஆகணும் வெள்ளை சோறு கொடுக்குறேன்டாவே. எங்களோட ஏஞ்சம்மாவுக்கு கூட அப்படி தான் நான் கொடுத்தேன். நான் ரெண்டு வயசுன்னு ஆயினதோ வெள்ளை சோறு கொடுக்க விடக்கூட என் அம்மா விட மாட்டா, கொடுக்கக்கூடாது சமைக்காதன்னு. என்ன ஒன்றும் சொல்ல எங்களை டேஸ்டாக
நல்லா இருக்குது. எத்தனை நேரம் சொல்லி கொண்டு இருக்கிறது. நான் சொன்னேன் இதை வந்து வீடியோ கட் பண்ணி போட்டு ஒரு சப்பானி ஆட்டி கொண்டு இருக்குது. சாப்பிட்டா தான் எனக்கு சாப்பிட மாதிரி இருக்கு.
இல்லையா?
நீங்கள் தான் அனுஷக்கா கறி வச்சுனது.
அஞ்சாக்கா கறி வச்சுனது நல்லா ஒத்துழைப்பும் செய்து கொடுத்தனா.
ம் ஆனால் இதுக்கு வந்து கத்தரிக்காய் வெள்ளை கறின்னு சொன்னால் வேறு லெவலாக இருந்திருக்கும்.
உண்மைக்குமே கத்தரிக்காய் வெள்ளை கறிக்கு தான் அனுசியா காத்தாண்ட விட்டவா. ஒரு இடம் கத்தரிக்காய் இல்லையாண்டா. அப்புறம் இங்கே பக்கத்து கடையில் இல்லையாண்டா.
நானும் இல்லை தானே,
பிறகு இல்லை அந்த கடை இல்லையா?
நானும் இல்லை தானே.
ஓ நீங்களும் இல்லை தானே. அப்போ அப்போ போய் வந்தாச்சு. இல்லாட்டி டவுனுக்கு போகிறா பாவம் கஷ்டம் தானே. இங்கே இந்த டவுனுக்கு கத்திரிக்காய் விடுறது ஏன்னா இப்போ அதுக்காக சரி எண்ணி போட்டு பருப்பை காய்ச்சி சாப்பிட்னாங்க.
தமிழ் சொல்லுதான் எதிர ஒரு வெட்டி அடைஞ்சிட்டா ஒரு
தம்பி வாங்கிட்டேன். தம்பி வெட்டி அடையாவா அப்படிதான் ஒன்றில் ஏடு செய்தாண்டா அதில் வெட்டி அடைவுதான்.
எங்கே காணல அனுப்பிச்சிருக்கா.
அனுசியாக்கா வருவா தம்பியை ஏற்ற போனவா.
ஆ சரி எல்லாம் வந்து ஓகே. அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு சாப்பிடுவோமே.
ஓ ஓ ஓகே, இந்த வீடியோ வீடியோ கருத்தா நிறைய நான் சாரி சார் நீண்ட நாள் அப்புறம் வந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக சமைச்சு சாப்பிட்றோம்.
நீங்கள் முடியுங்கண்ணா.
என்ன சார் நல்லா இருக்கு. ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.
பாய் பாய் பாய்.